ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله الذي له الحمد في الأولى والآخرة له الحكم وإليه ترجعون. والصلاة والسلام على سيدنا حامد حبيب الله محمد رسول الله صلى الله عليه وسلم وسائر أصحابه وتباعه رضوان الله علينا وعليهم أجمعين. أما بعد. அன்பிற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரித்தான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு எஜமான் தன்னுடைய அடியானை அவன் தமக்கு விசுவாசியாக இருக்கின்றானா இல்லையா, நம்முடைய கட்டளைகளுக்கு இணங்க அவனுடைய செயல்களை அமைத்துக் கொள்கின்றானா இல்லையா, நமக்காக எவ்வித எல்லைக்கும் செல்ல தயாராக இருக்கின்றானா இல்லையா என்பதை ஒரு எஜமான் தெரிந்து கொள்வதற்கு ஆசைப்படுவான். அதுபோல இவ்வுலகை படைத்து ஆளுகின்ற ரப்புல் ஆலமீன் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை சோதித்ததுதான் இந்த குர்பானி. அன்பானவர்களே, எவ்வளவோ நபிமார்கள் இருந்தும் ஏன் அல்லாஹ் தஆலா இப்ராஹிம் நபியை தேர்ந்தெடுக்க வேண்டும்? நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய ரப்புக்காக எவ்வித எல்லைக்கும் செல்ல தயங்க மாட்டார்கள். இது கால லஹு ரப்புஹு அஸ்லிம், அவருடைய ரப்பு அவரிடத்தில் எனக்கு கட்டுப்படு என்று சொன்னால், கால அஸ்லம்து ரப்பில் ஆலமீன், என்னுடைய இறைவனுக்கு நான் அப்படியே கட்டுப்பட்டு விட்டேன். என்னுடைய இறைவன் என்ன கட்டளையிட்டாலும் சரி, என்னுடைய மகனை அறுக்க சொல்கின்றானா அதையும் செய்கிறேன், என்னுடைய மனைவியையும் என்னுடைய மகனையும் கொண்டு சென்று பாலைவனத்தில் விடு என்று சொல்கின்றானா அதையும் செய்வேன். என்னுடைய இறைவன் சொல்லிவிட்டால் அதற்கு அப்படியே நான் கட்டுப்படுவேன் என்று இருந்ததினால்தான் வஜாஇலுக லின்னாசி இமாமா, உலக மக்கள் அனைவருக்கும் உங்களை நாம் முன்னோடியாக ஆக்கி இருக்கின்றோம். அவர்களின் அந்த செயல்முறையை தான் நாம் இன்று குர்பானியாக செயல்படுத்திக் கொண்டிருக்கின்றோம். இந்த குர்பானி என்றால் என்ன? குருப் என்று சொன்னால் நெருக்கம் என்பது அர்த்தம். குர்பானியுன் என்றால் அல்லாஹ்விடத்தில் உங்களை நெருக்கி வைக்கக்கூடிய அமல். ஏன் அல்லாஹ்விடத்தில் நெருக்கி வைக்கக்கூடிய அமலை ஒரு ஆட்டை அறுக்கும் விதத்தில் அல்லாஹ் தஆலா சொன்னான் என்றால், ஒருவர் ஒரு ஆட்டை வளர்க்கின்றார். அந்த ஆட்டை பல நாள் அவர் தன்னுடைய அரவணைப்பில் வைத்து அதற்கு பாதுகாப்பும் கொடுத்து அதற்கு பாசமும் கொடுத்து அதை வளர்த்துவிட்டு ஒரு நாள் தன்னுடைய சொந்த கரங்களாலேயே அதை அறுக்கும் சமயத்தில் அல்லாஹ்வின் இரையச்சம் அங்கே வெளிப்படுவதை அல்லாஹ் தஆலா விரும்புகின்றான். லை யனாலல்லாஹ லுஹூமுஹா வலா திமாஉஹா, அந்த ஆட்டினுடைய இரத்தங்களோ அந்த ஆட்டினுடைய இறைச்சிகளோ அல்லாஹ்விடத்தில் சென்று சேருவதில்லை. வலாக்கி யனாலுஹு தக்வா மின்கும், உங்களிடமிருந்து உண்டான அந்த இரையச்சம் தான் அல்லாஹ்வை சென்று சேர்கின்றது.
தன்னுடைய உணர்வுகளை கட்டுப்படுத்தி தன்னுடைய பாசங்களை அந்த தனக்கு பிரியமான ஒரு ஆட்டை அல்லாஹ்விற்கு தியாகம் செய்கின்ற அந்த மனப்பான்மையை அல்லாஹ் தஆலா விரும்புகிறான். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், திர்மிதியில் பதிவு செய்யப்பட்டுள்ள ஹதீஸ், மா அமில ஆதமியுன் அமலன் யௌமன் நஹரி அஹப்ப இலல்லாஹி மின் இஹ்ராகி தமி. ஆதம் மனிதன் நஹருடைய நாளில் அல்லாஹ்விற்கு மிக பிரியமான எந்த செயலையும் செய்யவில்லை. மின் இஹ்ராக்கி தமி, இரத்தத்தை ஓட்டுவது, அதாவது குர்பானி கொடுப்பதை விட அல்லாஹ்விற்கு மிக பிரியமான எந்தவித செயலையும் அல்லாஹ் செய்யவில்லை. எந்தவித செயலையும் ஒரு மனிதன் செய்திருக்கவில்லை. அப்படி என்றால் அந்த நாளில் அல்லாஹ்விற்கு மிக பிரியமான செயல் அந்த இரத்தத்தை ஓட்டுவது. அதற்கு அல்லாஹ் தஆலா எவ்வாறு கூலி கொடுப்பான்? வைன்னஹு லயத்தி யௌமல் கியாமா, நாளை மறுமை நாளில் அந்த ஆடு உங்களுக்கு முன்னால் வந்து நிற்கும். பி குரூனிஹா, அதனுடைய கொம்புகளோடு, வ அக்லாஃபிஹா, அதனுடைய கால் கொழும்புகளோடு, வ அஷ்ஆரிஹா, அதனுடைய முடிகளோடு நாளை மறுமை நாளில் உங்களுக்கு முன் அது வந்து நிற்கும், உங்களுக்காக அது சாட்சி சொல்லும். இதில் அர்த்தம் என்ன? அதனுடைய ஒவ்வொரு உறுப்புகளுக்கும் நாளை அல்லாஹ் தஆலா தவாபை வைத்திருக்கின்றான். وَإِنَّ الدَّمَ لَيَقَعُ مِنَ اللَّهِ بِمَكَانِ قَبْلَ أَنْ يَقَعَ مِنَ الْأَرْضِ. அந்த ஆட்டினுடைய இரத்தம் பூமியில் விழும் முன்னரே அல்லாஹ் தஆலா நமக்கு அந்த சவாபை அங்கு எழுதி விடுகின்றான். பூமியில் அதனுடைய இரத்தம் படும் முன்னரே அல்லாஹ் தஆலா நமக்கு அங்கே சவாபை எழுதி விடுகின்றான். அது மட்டுமல்ல, நாளை மறுமை நாளில் சிராத்துல் முஸ்தகீம் பாலத்திலே அது நமக்கு ஒரு கடக்கக்கூடிய வாகனமாகவும் வருகின்றது என்று ஒரு அறிவிப்பிலும் வருகின்றது. அன்பிற்கினியவர்களே, இவ்வளவு பெரிய சிறப்பை அல்லாஹ்வுக்காக செய்யணுமா இல்லையா? இந்த காலத்துல ஆடு வாங்கிட்டு வந்தாலே, நான் ஹாஜி ஆடு வாங்கிட்டியா, குட்டி வாங்கிட்டியா, பெருசா ஜம்முன்னு இருக்க, ஆமா 40,000 ரூபாய் துட்டு ரெடி கேஷ் கொடுத்து ஜம்முன்னு புடிச்சிட்டு வந்தாச்சு வண்டியில தூக்கி போட்டு. பிறரால் பெருமை அடிக்கப்படுவதற்காக ஒருவன் ஆடை வெட்டினால், ஒருவன் குர்பானி கொடுத்தால் அந்த அமல் ஏற்கப்படாது. அது என்னைக்கும் அது அங்கீகரிக்கப்படாது. ஃபஸல்லி ரப்பிக வன்ஹர், உங்களுடைய இறைவனுக்காக நீங்கள் குர்பானி கொடுங்கள், உங்களுடைய இறைவனுக்காக நீங்கள் தொழுங்கள். நபிகள் நாயகம் அறுக்கும் போது கூறுவார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இன்ன ஸலாத்தி வ நுசுகி வ மஹ்யாய வ மமாத்தி லில்லாஹி ரப்பில் ஆலமீன். என்னுடைய தொழுகை, என்னுடைய குர்பானி, என்னுடைய வாழ்க்கை, என்னுடைய மரணம் அல்லாஹ்விற்காக மட்டுமே இருக்கும்.
அன்பிற்கினியவர்களே, அந்த ஆட்டை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய ஆட்டை அறுத்த அந்த அவர்கள் எப்படிப்பட்ட ஆட்டை அறுத்தார்கள் என்று சொன்னால், பெரிய கொம்புகளோடு நல்ல கம்பீரமான உள்ள ஆட்டை அறுக்கணும், ஒரு வயது பூர்த்தியான ஆட்டை அறுக்கணும். யௌமுன் நஹர் அன்று அறுக்க முடியவில்லை என்று சொன்னால் ஐயாமு தஷ்ரீக் 11, 12, 13 அறுக்கலாம். அதிலும் ஒரு பால் கொடுக்கக்கூடிய ஒரு பிராணியாக இருந்தால் அதை அறுக்கக்கூடாது. அந்த ஆட்டை அறுக்கும் சமயத்தில் அந்த ஆட்டிற்கு வேதனை ஏற்படக்கூடாது என்பதற்காக அந்த கத்தியை கூர்மை செய்வதும், அந்த கத்தியை கூர்மை செய்து அறுப்பதும் சுன்னத்து தான். தொழுகைக்கு முன்னால் ஆட்டை குர்பானி கொடுக்கக்கூடாது, தொழுதற்கு பின்னால் தான் குர்பானி கொடுக்க வேண்டும். ஒரு சஹாபி தொழுதற்கு முன்னால் குர்பானி கொடுத்து விட்டார், தொழுவதற்கு முன்னால் குர்பானி கொடுத்து விட்டார். அதனால் அந்த சஹாபி இடத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், அவருடைய குடும்பத்திற்காக அவர் ஆட்டினுடைய இறைச்சியை முற்படுத்தி விட்டார், அதனால் அவருக்கு எந்தவித நன்மையும் கிடையாது. அதற்கு பின்னர் அவர் தன்னிடம் இருந்த ஒரு 6 மாத குட்டியை அவர் குர்பானி கொடுத்ததாக வருகின்றது. இதுக்கப்புறம் வேற யாரும் இந்த மாதிரி குர்பானி கொடுக்க கூடாதுன்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அதாவது அந்த தொழுகைக்கு முன்னாடி குர்பானி கொடுத்தவர், அதுக்கப்புறம் அதற்கு வேற எந்த பரிகாரமும் கிடையாது. அதே போல அதற்கு எந்தவித நன்மையும் கிடையாது என்று சொன்னார்கள். அது மட்டுமல்ல, குர்பானியினுடைய இறைச்சியை நாமும் உண்டு மகிழ வேண்டும், பிறருக்கும் கொடுத்து மகிழ்விக்க வேண்டும், தர்மமும் செய்ய வேண்டும். அது மட்டுமல்ல, பிறருக்கு கொடுத்தால் நமக்கும் நன்மை. இஸ்லாத்தில் அவ்வாறுதான் நமக்கு போதிக்கப்பட்டுள்ளது. எனவே குர்பானியினுடைய அனைத்து சௌபாக்கியங்களையும் நமக்கு அல்லாஹு தஆலா பரிபூர்ணமான நிலைமையிலே நிரப்பமாக தந்தருள் புரிவானாக. இன்னும் குர்பானியை நம் அனைவருக்கும் கபூல் செய்து அருள் புரிவானாக. இன்னும் மக்கா மதினாவிலே நாம் இங்கு இருப்பது போன்று நாளை மறுமை நாளிலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் இன்னும் ஏனைய சஹாபாக்களுடன் தாபியீன்களுடன் நாளை மறுமை நாளிலே ஒன்று கூடி இருப்பதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.